ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு டிஎன்பிஎஸ்சி பொது தமிழுக்கு ஆறாம் வகுப்பில் இருக்க இயல் ஒன்று. ஸோ இதில் வந்து ஒரு விரிவாக்கம் விரிவானம் கொடுத்துருக்காங்க. கனவு பலித்தது அப்படின்றது ஒரு கடிதம். ஸோ இதில் வந்துட்டு அதாவது அத்தைக்கு வந்து கடிதம் எழுதுவாங்க. ஸோ இது முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னவோ அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே ஃபஸ்ட்டில் உள்ளதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள். ஸோ இந்த இதிலேருந்து பாருங்கள். அன்புள்ள இன்சுவை, இங்கு நான் நலமாக இருக்கிறேன். உங்கள் உன் கடிதம் கிடைத்தது. ஆறாம் வகுப்பிலேயே உன் எதிர்காலம். ஸோ இதெல்லாம் வேண்டாம். இங்கே பாருங்கள். நீண்ட நெடுகாலமாய், இங்கே பாருங்கள், நீண்ட நெடுங்காலமாய் அறிவியல் சிந்தனையோடு விளங்கியவர்கள் யார் அப்படின்னா தமிழர்கள். தமிழ் இலக்கியங்கள் அறிவியல் சிந்தனைகள் பல காணப்படுகின்றன. அவற்றில் சிலவற்றை சொல்கிறாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என் என்பது அறிவியல் உண்மை. தொல்காப்பியம் தமது தொல்காப்பியர் தொல்காப்பியர் தமது தொல்காப்பியம் என்னும் நூலில் இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஸோ அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த இதை பற்றி இந்த அஞ்சும் கலந்தது தான் இந்த உலகம் அப்படின்னு சொல்லி அதை பற்றி வந்து தொல்காப்பியர் வந்து அவரோட தொல்காப்பியத்தில் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு பாயிண்ட்டு தொல்காப்பியத்தில் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து ஓரறிவு முதல் ஆறு வ ஆறறிவு வகை வந் வர வந்து உலக உயிர்களை வகைப்படுத்தி சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவரும் வந்து தொல்காப்பியம் தொல்காப்பியம் தான். ஓகேவா? ஸோ தொல்காப்பியர் தான் வந்து வகைப்படுத்தி சொல்லியிருக்காரு. அடுத்து கடல் நீர் வந்து ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்த மழையாக பொழியும். பழந்தமிழ் இலக்கணங்கள் இலக்கியங்களான முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை இந்த மாதிரி நூல்களில் வந்து இந்த செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து கடல் நீர் வந்து ஆவியாகி மேகமாகிறத பற்றி இந்த நான் அஞ்சுலேயும் வந்து அஞ்சு நூல்லையும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஓகே, இங்கே பாருங்கள். திரவப் பொருட்கள் எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது. ஓகேவா? திரவப் பொருட்கள் வந்து எவ்வளோ அழுத்தினாலும் அதோட அளவை சுருக்க முடியாது. அதை என்ன எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆழ அமுக்கி முகத்தினும் முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி அப்படின்னு சொல்லி ஔவையாரோட பாடலில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ திரவ பொருட்கள் பற்றி சொல்கிற பாடல் வந்து என்ன? ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி. இந்த பாட்டு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா ஔவையார் பாடின பாடல். ஓகேவா? அடுத்து வந்து போர்க்களத்தில் வந்து மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்தது வெண்ணிற ஊ ஊசியால் தைத்த செய்தியை வந்து பதிற்று பத்து அப்படின்ற ஒரு நூலில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது பாருங்கன்னா போர்க்களத்தில் வந்து மா மார்பில் புண்படுவதை ஒரு வெண்ணிற ஊசி, வெள்ளை கலரில் இருக்க ஒரு ஊசி, இப்போ ப இது ஊசியை வச்சு தச்சிருக்காங்க அப்படின்ற செய்தியை பதிற்று பத்து. இப்போ ஊசி என்ன பண்ணோம், ஊசி நூல்லாம் நம்ம போய் கடையில் வந்து காசு கொடுத்து தானே வாங்கணும். அப்போ பத்து ரூபா கொடுத்து ஊசி வாங்குகிறோம். ஓகேவா? அப்போ என்ன, பதிற்று பத்து, பதிற்று பத்து, பத்து ரூபா கொடுத்து ஊசி வாங்கி தைக்கிறோம். அப்போ மார்பில் புண்படுறப்ப வெள்ளை வெண்ணிற ஊசி, வெள்ளை நூல்கண்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கி தைக்கிறோம். ஓகேவா? அப்போது அதுக்கு அந்த பதிற்று பத்து பாடல் பாருங்களேன், இங்கே சைடில் இருக்குது பாருங்கள். நெடுவெல்லூசி வசி பரந்த வடு, நெடுவெல்லூசி வெள்ளை ஊசி. ஓகே, அப்போ அது பதிற்று பத்து. ஓகே, அடுத்து அடுத்த பாட்டு பாருங்கள். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி நற்றிணை சொல்லுது. வெள்ளை ஊசி வச்சு பத்து ரூபா ஊசி வாங்கி தைக்கிறோம். ஓகே, அப்போ பதிற்று பத்து. இது என்ன அப்படின்னா நரம்புனால் தைக்கிறாங்க. நரம்புனால் தைக்கிறத எது சொல்லுது? நற்றிணை சொல்கிறாங்க. ஓகேவா? சுறா மீன் தாக்கியதால் வந்த புண்ணை நரம்புனால் தைக்கிறத நற்றிணை சொல்லுது. ஓகேவா? இங்கே பாட்டு பாருங்கள். கோச்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் வரதவர். ஓகேவா? ஸோ இது வந்து நற்றிணை சொல்லுது. அடுத்து வந்துட்டு முற்கால இலக்கியங்கள் இடம்பெறவுள்ள அரு அரு அறுவை மருத்துவங்கள் இன்றைய கூறுகளில் வியப்பளிக்கின்றன அல்லவா? தொகை தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும். அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. இந்த கருத்தை திருவள்ளுவ மாலை என்னும் நூலில் கபிலர் எழுதிய பாடலில் இடம்பெற்றுள்ளது. ஓகேவா? அதாவது அதுக்கப்புறம் என்னென்னா, அதாவது தொலைவில் உள்ள பொருளை வந்து இந்த இது வச்சு பார்க்குறத வந்து கலீலியோ சொன்ன கருத்து, அதை வந்து திருவள்ளுவ மாலையில் வந்து கபிலர் வந்து குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த பாக்ஸ் நாலு கொடுத்துருக்காங்கல்ல, இந்த பாட்டுங்க நாலுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, யார் யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகே, ஸோ இந்த ரெண்டாவது பாருங்கள், கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி அப்படின்னா கார் நாற்பது. ஓகே, கடல் நீர் கார் நாற்பது. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து நிலம் நீர் தீ வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயங்கும் உலகினாத உலகம் ஆதலின். அதாவது இங்கே மேலே பாருங்களேன், மேலே சொன்னாங்கல்ல நிலம் நீர் நெருப்பு, இங்கே பாருங்கள் நிலம் நீர் நெருப்பு காற்று இதெல்லாம் பற்றி தொல்காப்பியர் சொன்னார் அப்படின்னு சொன்னாங்களா? ஸோ அதான் நிலம் இங்கே சொல்லியிருக்காங்க, நிலம் நீர் தீ வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் ஆதலின் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து ஸோ இந்த நாலுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி கார் நாற்பது. ஓகே, அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன பார்த்தோம்? வெள்ளை ஊசி வ வெண்ணிற ஊசியால் தைக்கிறது பத்து ரூபா கொடுத்து ஊசி வெள்ளை ஊசி வாங்குகிறோம், வெள்ளை நூல் கண்டு ஊசியும் வாங்குகிறோம். நரம்புனால் தைக்கிறத வந்து சுறாமீன் தாக்கினப்ப நரம்புனால் தைக்கிறத நற்றிணை சொல்லுது. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ஓகே, அதுக்கப்புறம் தொ தொலைவில் உள்ள பொருட்களை பார்க்குறது வந்து கலீலியோ சொன்ன கருத்தை திருவள்ளுவர் மாலையில் கபிலர் சொல்லியிருக்காரு. ஓகே, அந்த பாட்டு பாருங்கள். தினையளவு போதா சிறுபுள் நீர் கண்ட பனையளவு காட்டம். அதாவது இந்த இப்படி டெலஸ்கோப் வச்சு பார்ப்போமா, தூரமாக இருக்கிறது தெரியும்ல, அதான் தினையளவு போதா சிறு புல் நீர் கிண்ட பனையளவு காட்டும். சின்னதாக இருக்கிறது கூட பார்க்குறப்ப தூ பெருசாக தெரியும் அப்படின்னா திருவள்ளுவர் மாலையில் கபிலர் சொல்லியிருக்காரு. ஓகே, தற்காலத்தில் அறிவியல் துறையின் மட்டுமின்றி அனைத்து துறைகளிலும் தமிழர்கள் மேலோங்கி வருகின்றனர். சாதனையாளர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளை அறிந்து கொள்ள நமது ஊர் நூலகம் மிகவும் உதவியாக இருக்கும். ஸோ இது பெருசாக ஒன்றும் இல்லை. ஓகே, ஸோ அவ்வளோதான். இந்த இந்த பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பாயிண்ட்ஸ் இருக்குது பாருங்களேன். ஸோ இது இந்த இருக்குது பாருங்கள், இந்த நாலு இது, இந்த நாலு டப்பா, இந்த இதில் உள்ளது, இது நம்ம அதுக்கப்புறம் மேலே உள்ளது, இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ இதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இதுவும் வந்து முக்கியம். ஓகே, இதுவும் வந்து முக்கியம். இந்த ஏன்னா பாட்டு கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா அந்த மீனிங்கை கொடுத்து கேட்பாங்க, எது எதுன்னு கேட்பாங்க. ஸோ அடுத்து வந்துட்டு இந்த பாக்ஸில் உள்ளது பாருங்கள். இந்த பாக்ஸில் இருக்குது இல்லையா, இது பாருங்கள். தமிழில் பயின்ற அறிவியல் கவி அறிஞர்கள் யாருன்னு யாருன்னா முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அப்ப அவர்கள். அப்புறம் வந்து அறிவியல் அறிஞர் டாக்டர் இஸ்ரோவோட அறிவியல் அறிஞர் சயின்டிஸ்ட் மயில்சாமி அண்ணாதுரை, அப்புறம் இஸ்ரோவோட தலைவர் கே சிவன். ஓகே, ஸோ இவங்க மூணு பேரும் தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த இது வந்து முடிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ இந்த பாக்ஸில் உள்ளதை மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. நான் ரெண்டு மூணு க்ளூ சொன்னேன், ஸோ அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.